வணக்கம் மக்களே. அ நீங்கலாம் வந்து ட்ராய் அப்படின்ற படம் பார்த்துருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். அது வந்து ஒரு வார் மூவி. ஸோ அதில வந்து பார்த்தீங்கன்னா, அக்கிலிஸ் கேரக்டர வந்து பிராட் பிட் ப்ளே பண்ணியிருப்பாரு. அவரோட இன்ட்ரோ சீனே பார்த்தீங்கன்னா, அவரோட ஒரு டபுள் மடங்கு சைஸ் இருக்க ஆள வந்து அசால்ட்டா ஒரு சின்ன கத்தி, அதாவது டேகர்ன்னு சொல்லுவாங்க. அந்த டேகர வச்சு அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா பிளான் பண்ணி அந்த அந்த பெரிய ஆள வந்து கொல்லுவாரு. அதே மாரி த்ரீ ஹண்ட்ரட்லயும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைட் சீக்வென்ஸ்ல வந்து அ ஈட்டி வந்து ஒரு வாரியர் மேல குத்திருக்கும். அப்புறம் இவரோட வெப்பன வந்து அவரு இழந்துருவாரு. ஸோ அந்த ஈட்டிய எடுத்து வந்து அப்போனன்ட்ட வந்து தாக்குவாப்படி. இதே அளவுக்கு இன்டென்ஸான ஒரு சினிமேட்டிக் வார் சீக்வென்ஸ் வந்து நான் ஒண்ணு சொல்றேன். ஒரு வாரியர் வந்து பார்த்தீங்கன்னா, கையில ஈட்டி வச்சிருக்காரு. அதாவது அந்த போர்க்களத்துல வந்து ஒரு யானை அவர எதிர்த்து வருது. அந்த ஈட்டிய தூக்கி யானை மேல எறிறாரு. அந்த யானைய வந்து அந்த ஈட்டி தாக்கிருச்சு. ஆனாலும் அந்த யானை வந்து இவர நோக்கி வருது. அப்ப வந்து அவர் கையில எதுவும் இல்ல. வெப்பன்ஸ் எதுவும் இல்ல. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, அப்படியே தேடுறாரு சுத்தி முத்தி. வெப்பன்ஸ் எதுவும் கிடைக்கல. அப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்றாரு, அவர் மேலேயே ஒரு ஈட்டி குத்தி இருக்குன்னு. போடா அப்படின்னு. அதாவது அந்த நிலைமையிலயும் அவருக்கு வந்து ஒரு ரிலீஃப், ஒரு வெப்பன் கிடைச்சிருச்சுன்னு. ஸோ அவர் வந்து அவர் உடம்புல இருக்க ஈட்டிய எடுத்து திருப்பி வந்து சண்டைக்கு போறாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு கரேஜியஸான வாரியரை பத்தி எதுல எழுதியிருக்குன்னா, இதே அதாவது ஒரு ஜாக் ஸ்னைடர் படம் அளவுக்கு அ ஒரு வார் சீக்வென்ஸ் வந்து இருக்கு. அது எதுல இருக்குன்னா, திருக்குறள்ல இருக்கு. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பறியா நகும் அப்படின்ற குறள். குறளோட அர்த்தம் தான் வந்து இதுக்கு முன்னாடி நான் சொன்னது. நீங்களும் அந்த குறள்ல போய் ஒரு வாட்டி படிங்க. அதோட விளக்கத்தையும் படிங்க. அ அது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா, அ அதாவது ரொம்ப கிரியேட்டிவா, ரொம்ப இமேஜினேட்டிவா இருக்கும். ஒரு வார் மூவி அளவுக்கு அந்த சீக்வென்ஸ் அவரு எழுதியிருப்பார். நன்றி, வணக்கம்.